Hi friends, welcome to Top seven Tamil. இந்த வீடியோவில் வந்து தமிழ் டெஸ்ட் கொஷின்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தமிழ் டெஸ்ட்டில் இருபத்தி ரெண்டாவது டெஸ்ட்டு. இதுவரை இருபத்தோரு டெஸ்ட்டு வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணியாச்சு. யாராவது ப்ரீவியஸாக கொடுத்துருக்க டெஸ்ட் வீடியோஸ் வந்து பார்க்கல பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். சரிங்களா? இன்றைக்குரிய கொஷின்ஸ் பார்க்கலாம். டோட்டலாக முப்பது கொஷின்ஸ் இருக்குது. ஸோ முப்பது கொஷினுக்கு எத்தனை கொஷின் கரெக்ட் ஆன்சர் பண்ணுறீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்டில் சென்ட் பண்ணுங்கள். கொஷின்ஸ் பார்க்கலாம். பச்சை மயில் நடிக்கும் பன்றி கிழங்கெடுக்கும் என்ற பாடல் வரியை இயற்றியவர் யார்? பச்சை மயில் நடிக்கும் பன்றி கிழங்கெடுக்கும் என்ற பாடல் வரியை இயற்றியவர் யார்? Answer C Suratha. ரெண்டாவது கொஸ்டின், சொல்லுக்கு தலை கொடுத்தான் அருள் மீறி இந்த வள்ளலாம் குமணன் போல் வாழ்ந்தவர் வரலாறு என்ற பாடலின் ஆசிரியர் யார்? சொல்லுக்கு தலை கொடுத்தான் அருள் மீறி இந்த வள்ளலாம் குமணன் போல் வாழ்ந்தவர் வரலாறு என்ற பாடலின் ஆசிரியர் யார்? ஆன்சர் உடுமலை நாராயணகவி. மூணாவது கொஸ்டின், சிதம்பரனாரின் பிரசங்கத்தையும் பாரதியின் பாட்டையும் கேட்டல் கேட்டால் செத்த பிணம் உயிர் பெற்று எழும், புரட்சி ஓங்கும், அடிமைப்பட்ட நாடு ஐந்தே நிமிடங்களில் விடுதலை பெறும் என்று கூறியவர் யார்? சிதம்பரனாரின் பிரசங்கத்தையும் பாரதியாரின் பாட்டையும் கேட்டால் செத்த பிணம் உயிர் பெற்று எழும், புரட்சி ஓங்கும், அடிமைப்பட்ட நாடு ஐந்தே நிமிடங்களில் விடுதலை பெறும் என்று கூறியவர் யார்? ஆன்சர் ஏ நீதிபதி பின்ஹே. நாலாவது கொஸ்டின், பகுத்தறிவு கவிராயர் என்று புகழப்படுபவர் யார்? பகுத்தறிவு கவிராயர் என புகழப்படுபவர் யார்? ஆன்சர் ஏ உடுமலை நாராயணகவி. அஞ்சாவது கொஸ்டின், பள்ளி மறுதிறப்பு என்ற கவிதையை எழுதியவர் யார்? பள்ளி மறுதிறப்பு என்ற கவிதையை எழுதியவர் யார்? ஆன்சர் சுப்ரபாரதி மணியன். ஆறாவது கொஸ்டின், கடியலூர் என்ற ஊரில் வாழ்ந்தவர் யார்? கடியலூர் என்ற ஊரில் வாழ்ந்தவர் யார்? ஆன்சர் உருத்திரங்கண்ணனார். ஏழாவது கொஸ்டின், வானத்தில் இருந்து பார்க்கும் பொழுது தமிழ்நாடு என தெரியும் வகையில் கட்டப்பட்ட அமைப்புள்ள பல்கலைக்கழகம் எது? ஆன்சர் டி தஞ்சாவூர் தமிழ் பல்கலைக்கழகம். எய்த் கொஸ்டின், வள்ளுவர் கோட்டத்தில் அறத்துப்பால் எந்த நிற பளிங்கு கல்லில் செதுக்கப்பட்டுள்ளது? வள்ளுவர் கோட்டத்தில் அறத்துப்பால் எந்த நிற பளிங்கு கல்லில் செதுக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் கருநிற பளிங்குக்கல். ஒன்பதாவது கொஸ்டின், ஆங்கிலேயர் கட்டிய கப்பல்களை பனிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை பழுது பார்க்க வேண்டும். ஆனால் தமிழர் கட்டிய கப்பலை ஐம்பது ஆண்டுகள் ஆனாலும் பழுது பார்க்க அவசியம் இல்லை என்று கூறியவர் யார்?
ஆன்சர் வாக்கர். பத்தாவது கொஸ்டின், களஞ்சை கம்மியர் வருகென கூ இய என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் எது? களஞ்சை கம்மியர் வருகென கூ இய என்ற பாடல் வரி இடம்பெற்ற நூல் எது? ஆன்சர் மணிமேகலை. பதினோராவது கொஸ்டின், பாரதிதாசனுக்கு எந்த நூலுக்கான சாகித்ய அகாதமி விருது கிடைத்தது? பாரதிதாசனின் எந்த நூலுக்கான சாகித்ய அகாதமி விருது கிடைத்தது? ஆன்சர் டி பிசிராந்தையார் என்ற நாடக நூலுக்கு. பன்னெண்டாவது கொஸ்டின், புனையா ஓவியம் புறம் போந்தன என்ற பாடல் வரி இடம்பெற்ற நூல் எது? புனையாவரி புறம் போந்தன என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் எது? ஆன்சர் மணிமேகலை. பதிமூணாவது கொஸ்டின், பல வகையான கப்பல்களின் பெயர்கள் இடம்பெற்றுள்ள நிகண்டு எது? பல வகையான கப்பல்களின் பெயர்கள் இடம்பெற்றுள்ள நிகண்டு எது? ஆன்சர் டி சேந்தன் திவாகர நிகண்டு. பதினாலாவது கொஸ்டின், உலகம் உண்ண உண் உடுத்த உடுப்பாய் என்று கூறியவர் யார்? உலகம் உண்ண உண் உடுத்த உடுப்பாய் என்று கூறியவர் யார்? ஆன்சர் பாரதிதாசன். பதினஞ்சு, குன்றக்குடி அடிகளார் எந்த திருமடத்தின் தலைவராக விளங்கினார்? குன்றக்குடி அடிகளார் எந்த திருமடத்தின் தலைவராக விளங்கினார்? ஆன்சர் குன்றக்குடி. பதினாறு, ஓடையெல்லாம் தாண்டி போய் ஏலேலங்கடி ஏலேலோ என்ற பாடலின் தொகுப்பாசிரியர் யார்? ஆன்சர் கிவா ஜெகநாதன். பதினேழாவது கொஸ்டின், பொய்கை ஆழ்வார் எங்கு பிறந்தார்? பொய்கை ஆழ்வார் எங்கு பிறந்தார்? ஆன்சர் திருவெக்கால. பதினெட்டு, இன்சொல் விளை நிலனா ஈதலை வித்தாக என்னும் வரியை பாடியவர் யார்? இன்சொல் விளை நிலனா ஈதல் வித்தாக என்ற வரியை பாடியவர் யார்? Answer C Munaippadiyar. பத்தொன்பதாவது கொஸ்டின், பைங்கூழ் என்பதன் பொருள் என்ன? பைங்கூழ் என்பதன் பொருள் என்ன? ஆன்சர் பசுமையான பயிர். இருபதாவது கொஸ்டின், பழமொழி நானூறு என்ற நூலின் ஆசிரியர் யார்? பழமொழி நானூறு என்ற நூலின் ஆசிரியர் யார்? ஆன்சர் பி முன்றுறை அரையனார். இருபத்தி ஒன்று, நாட்டுப்புற பாடலின் வேறு பெயர் என்ன? நாட்டுப்புற பாடலின் வேறு பெயர் என்ன?
ஆன்சர் பி வாய்மொழி இலக்கியம். இருபத்தி ரெண்டு, குற்றால குறவஞ்சியை இயற்றியது யார்? குற்றால குறவஞ்சியை இயற்றியது யார்? ஆன்சர் டி திரிகூட ராசப்ப கவிராயர். இருபத்தி மூணு, மலை அளவு என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது என்ன? மலை அளவு என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது என்ன? ஆன்சர் மலை பிளஸ் அளவு. இருபத்தி நாலு, தன் ஒரு மகனை போருக்கு அனுப்ப நேருவுக்கு கடிதம் எழுதியவர் யார்? தன் ஒரு மகனை போருக்கு அனுப்புவதற்கு நேருவுக்கு கடிதம் எழுதியவர் யார்? ஆன்சர் டி காயிதே மில்லத். இருபத்தஞ்சு, கன்னட மொழியில் இருந்து பல நூல்களை தமிழில் மொழிபெயர்த்தவர் யார்? கன்னட மொழிகளில் இருந்து பல நூல்களை தமிழில் மொழிபெயர்த்தவர் யார்? ஆன்சர் ஏ பாவண்ணன். இருபத்தாறு, நேற்று வாழ்ந்தவர்கள் என்ற நூலை எழுதியவர் யார்? நேற்று வாழ்ந்தவர்கள் என்ற நூலை எழுதியவர் யார்? ஆன்சர் டி பாவண்ணன். இருபத்தேழு, நெட்டெழுத்து ஒரே ஓரெழுத்து ஒரு மொழி என்றவர் யார்? நெட்டெழுத்து ஏழே ஓரெழுத்து ஒரு மொழி என்றவர் யார்? ஆன்சர் பி தொல்காப்பியர். இருபத்தெட்டு, கவிமணி தேசிக விநாயகனார் எங்கு பிறந்தார்? கவிமணி தேசிக விநாயகனார் எங்கு பிறந்தார்? ஆன்சர் தேரூர்ல. இருபத்தொன்பது, நோய் நாடி நோய் முதல் நாடி என்று கூறிய நூல் எது? நோய் நாடி நோய் முதல் நாடி என்று கூறிய நூல் எது? ஆன்சர் திருக்குறள். முப்பது, மூளை எதிலிருந்து முளைக்கிறது? மூளை எதிலிருந்து முளைக்கிறது? ஆன்சர் ஏ முதுகுத்தண்டுல. இந்த வீடியோவில் வந்து தமிழ் டெஸ்ட் கொஸ்டின்ஸ் தான் வந்து பார்த்தோம். டோட்டலாக முப்பது கொஸ்டின்ஸ் இருந்தது. ஸோ முப்பது கொஸ்டினுக்கு எத்தனை கொஸ்டின் கரெக்டாக ஆன்சர் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்டில் நோட் பண்ணுங்கள். நாளைக்கு இதே நேரம் தமிழ் டெஸ்ட்டில் இருபத்தி மூணாவது டெஸ்ட் கொஸ்டின்ஸ் வந்து நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.